படிச்சிருக்கார் என்றால் அது ஒரு பெரிய வரப்பிரசாதம் தான் நான் சொல்ல முடியும். படித்தவர்கள் கூட இப்படி செய்ய மாட்டாங்க. ஆனால் அவர் ப அவருடைய தொழிலை செஞ்சுக்கிட்டு இந்த திருக்குறளை அப்படி முழுமையாக கற்றுக்கொண்டு தன்னுடைய மகன், அவருக்கு நான் நான்கு பிள்ளைங்க, ரெண்டு ஆணு ரெண்டு பொண்ணு. அதில் கடைசி பையனை எப்படினாலும் நான் திருக்குறளை படிக்க வைக்கணுங்கிற ஒரு எண்ணத்தோட இந்த நாலாம் கிளாஸில் அனைத்து திருக்குறளையும் படிக்க வச்சு ஒப்பிச்சு கருணாநிதிட்டையும் இப்போ ப்ரைஸ் வாங்கியிருக்காரு, ஜனாதிபதியான்ட்டையும் இந்த ப்ரைஸ் வாங்கியிருக்காரு. இப்போ அந்த பையனுக்கு ப பேர் வச்சது வேற, ஆனால் இவன் திருக்குறளையே நல்லா படிக்கிறதுனால ஒரு ஒரு தத்து விழாவாக கொண்டாடி அந்த தத்து விழாவில் வந்து அந்த பையனுக்கு குறள் மகன் என்று பேரிட்டார். இது அந்த பையன்தான், இதுதான் அவருடைய பையன். தமிழுக்காகவே அவன் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கான். அதே சமயத்தில் இந்த ஒவ்வொரு ஒவ்வொரு நிகழ்வுலையும் படித்தது. இது மேலே இருக்கிறது ஒரு தத்து தத்து குடும்ப விழாவை கொண்டாடி அந்த தத்து குடும்ப விழாவில் தான் தன்னுடைய பெயரை மாற்றி அந்த பையனுக்கு குறள் மகன் என்று பெயர் கொடுத்திருக்காரு. அப்படிப்பட்ட தாத்தா நாமும் அந்த பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அவருடைய பிள்ளை மட்டும் உயர்ந்தால் மட்டும் போதாது, எல்லா பள்ளிகளில் இருக்கிற பிள்ளைகளும் இந்த குறளை படிக்கணும் கொள்ளணுங்கிற ஒரு ஏ ஒரு ஏக்கத்தோடு, அதாவது தன்னார்வ தொண்ட தொண்டோட, அதாவது பிள்ளைங்க படித்து நல்லா இருக்கணும் எதிர்காலத்தில். இந்த வயசான காலத்தில் நீங்களாம் வருவீங்களா? அவருக்கு வயசு இன்னைக்கு எழுபது எழுபத்தஞ்சு வயசு இருக்கும், கூட தான் இருக்கும்னு நினைக்கிறேன், நான் குறைச்சி சொல்கிறேன். ஆனால் இந்த வயசில் அவர் வந்து ஆயிரத்தி முந்நூறு பள்ளிகளுக்கு மேலே போய் அவர் எல்லாருக்குமே இந்த குறளை பற்றி சொல்லி கொடுத்துருக்காரு. இவர் ரொம்ப காலமாக இங்கெல்லாம் செம்மங்குடியெல்லாம் வந்திருக்கார். நம்ம குரல் நம்ம வீடு தெரியல, இப்போ தான் அவருக்கு கொஞ்சம் தெரிஞ்சிருக்கு. கே கேட்டு நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. ம் அவர் அவர் தாம் பெற்றதை உங்கள்கிட்ட பரி பகிரணும் அவருடைய மனநிலையோடு வந்திருக்கிறாரு. அவருக்கு என்ன சொல்லி கொடுக்குறாரு, என்ன பாடுறாரோ அதை நல்லபடியாக கேட்டு உங்களுடைய வாழ்க்கையில் பதிய வச்சு நீங்கள் எதிர்காலத்தில் அவருடைய மகன் போல் நீங்கள் இருக்கணும், அவர் செய்கிற தொண்டு போல் நீங்களும் செய்ய உங்களை வாழ்த்துகிறேன். நன்றி.
திருக்குறளை எடுக்கணும், காலையிலே படிக்கணும். திருக்குறளை எடுக்கணும், காலையிலே படிக்கணும். தினமும் அப்படி படிச்சிங்கன்னா மனதில் நல்லா படிஞ்சிடும். திருக்குறளை எடுக்கணும், காலையிலே படிக்கணும். தினமும் அப்படி படிச்சிங்கன்னா மனதில் நல்லா படிஞ்சிடும். பாப்பா புரியுதா, தம்பி தெரியுதா? பாப்பா புரியுதா, தம்பி தெரியுதா? தொடர்ந்து நீங்க எடுத்தீங்கன்னா அத்தனையும் படிக்கலாம், குறள் அத்தனையும் படிக்கலாம். தொடர்ந்து நீங்க எடுத்தீங்கன்னா அத்தனையும் படிக்கலாம், குறள் அத்தனையும் படிக்கலாம். திருக்குறளை எடுக்கணும், காலையிலே படிக்கணும்.
நாடு எங்கும் மண்டி கிடக்கும் தீமையெல்லாம் ஒழியணும். அதுக்கு உலகில் வாழும் மக்கள் எல்லாம் திருக்குறளை படிக்கணும். நாடு எங்கும் மண்டி கிடக்கும் தீமையெல்லாம் ஒழியணும். அதுக்கு உலகில் வாழும் மக்கள் எல்லாம் திருக்குறளை படிக்கணும். அதுதான் நடக்கணும், உலகம் செழிக்கணும். அதுதான் நடக்கணும், உலகம் செழிக்கணும். என் கனவு மட்டும் பளிச்சுதுன்னா சொர்க்கம் இங்கே வந்திடும், அந்த சொர்க்கம் இங்கே வந்திடும். என் கனவு மட்டும் பளிச்சுதுன்னா சொர்க்கம் இங்கே வந்திடும், அந்த சொர்க்கம் இங்கே வந்திடும். திருக்குறளை எடுக்கணும், காலையிலே படிக்கணும். தன்னலத்தை மறந்து மனிதரெல்லாம் விட்டு கொடுத்து வாழணும். அதுக்கு வள்ளுவர் வகுத்து தந்த பாதையிலே போகணும். தன்னலத்தை மறந்து மனிதரெல்லாம் விட்டு கொடுத்து வாழணும். அதுக்கு வள்ளுவர் வகுத்து தந்த பாதையிலே போகணும். பாட்டு போதுமா இன்னும் வேணுமா? பாட்டு போதுமா இன்னும் வேணுமா? நான் எத்தனை பாட்டு பாடினாலும் அத்தனையும் பிடிக்குமா? நான் எத்தனை பாட்டு பாடினாலும் அத்தனையும் பிடிக்குமா? அத்தனையும் பிடிக்குமா? அத்தனையும் பிடிக்குமா? அத்தனையும் பிடிக்குமா? அத்தனையும் பிடிக்குமா?